Watching videos without subscribe is injurious to YouTubers. மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
வணக்கம், welcome to A to Z market channel. நம்ம ஒரு வீட்டை பற்றிய வீடியோ தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடியோ எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. லாஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க, அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. அதனால் எந்த வித ப்ரோக்கரேஜும் நம்ம சார்ஜ் பண்ணுறதில்ல. உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடியோ அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிய வருங்க. Thank you friends. வாங்க வீடியோக்குள்ளே. மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா கோவூரில் ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீட்டில் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் வீடு பார்த்துருப்பாங்க அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குங்க. Six hundred square feet of லேண்டில் ஒரு thousand three hundred square feet வந்து பில்டிங்க. த்ரீ பெட்ரூம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பில்டர் தரப்புலேருந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது நல்லா பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டு தாங்க. உள்ளே என்ட்ரானோட இது வந்து கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு இந்த ப்ரொவிஷன்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த விட்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பதினெட்டு பத்தொம்போது அடி இருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்பாட் லைட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குது. போரு எல்லாமே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்லேயே கொடுத்துட்டாங்க. மெயின் டோரில் ஒரு சேஃப்டி கிரில் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் ஒரு த்ரீ டி டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே நீங்கள் பக்கத்து ஹால் தாங்க. ஹாலோட இது வந்து மெயின் டோரு. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ் இதெல்லாம் இருக்குது சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஸ்கொயர் டைப்பில் இது ஸ்டெப்ஸ் மேலே வந்து போகிறதுக்காக ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம், இங்கே சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் வந்து நார்த் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் பண்ணியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. ஸோ அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது. இதுக்கு ஒன்றும் இதெல்லாம் ஒன்றும் போடல.
ஹேண்டில்லாம் ஒன்றும் போடல, எல்லாமே வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஷெல்ஃப் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வுட்டில் தான் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த கிச்சன் சைஸு. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸும் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து இதுதான் இந்த பெட்ரூமோட சைஸு. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உட்டில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இதோட டோரு நல்லா ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஒரு கிளி நேச்சுரல் இதில் உங்களுக்கு வந்து செட்டப்பில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே சிங்க் வந்துருங்க. கிச்சனும் வந்து இது ரெஸ்ட் ரூமும் வந்து நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்காக நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ மறுபடியும் நம்ம வந்து ஹாலுக்கு வந்துட்டோம். ஹால் வந்து மேலே போயிட்டு மேலே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து படிக்கட்டு, மேலே போகிறதுக்கு உண்டான படிக்கட்டு. எஸ்எஸ்ல ஃபுல்லாகவே ரைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. எதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு டீசெண்டான லுக்கில் இருக்குது. இது மொட்டை மாடிக்கு போகிற வழி. லாபி ஏரியா உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து வுட்டில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறது சூப்பராக இருக்குது பாருங்கள், வுட்டில் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. அதோட டோரும் ஃபுல்லாக ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டைல்ஸும் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. மேலே வந்து லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபும் கவர் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. வாங்க போய் இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இங்கேயும் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் தாங்க. இந்த டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் டோரும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக பட்டி பார்த்துருக்காங்க. இங்கேயும் ஒரு விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க, நல்ல வெளிச்சம் காத்துக்காக. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க வுட்டில். இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த அட்டாச் டாய்லெட்டு டோரும் நல்ல ஒரு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் ரெஸ்ட் ரூம். இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் ப்ரொவிஷனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனி ஏரியா தாங்க. பால்கனியும் ஓரளவுக்கு நல்லா டீசென்ட் சைஸில் பால்கனி இருக்குங்க. இங்கேருந்து நியர்பைலாம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்து பஸ் டெர்மினல்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ளேயே தான் இருக்கும். சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் பகுதி தான். கிறிஸ்டியன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இங்கேருந்து ஒரு ஒரு முக்கால் கிலோமீட்டரில் கிறிஸ்டியன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் போயிடலாங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பையில் நம்ம நம்ம கையில் நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. Thank you friends. பார்த்த இந்த வீட்டோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அழகழகான வீடியோ நம்ம சேனல்லையும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமையணும் அந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Tamil Bharathi. Tata, see you, bye. Last வீடியோவில் ஒரு சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க, அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Thank you friends.